இயேசுவே, உந்தன் வார்த்தை எனக்கு வாழ்வு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் திஷாம். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். புனித ஜெயராக்கினி அன்னை ஆலயம், பெரிய கொளப்பலூர். பங்கு தந்தை பெயர் அருள் தந்தை பவுல் வேளாங்கண்ணி. இறைவார்த்தைகள். ஒன்று. உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய். தொடக்க நூல் பனிரெண்டு ரெண்டு. ரெண்டு. கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. எபிரேயர் நாலு பன்னெண்டு. மூணு. புல் உலர்ந்து போகும், பூ வதங்கிவிடும், ஆனால் கடவுளின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும். ஏசாயா நாற்பது எட்டு. நாலு. மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கட கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்கிறான். மத்தேயு நாலு நாலு. அஞ்சு. ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான். மத்தேயு எட்டு எட்டு. ஆறு. விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் கடவுளின் வார்த்தையோ ஒழியவே மாட்டா. மார்க்கு பதிமூணு முப்பத்தி ஒன்று. ஏழு. என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. திருப்பாடல் நூற்றி பத்தொம்போது நூத்தஞ்சு. எட்டு. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். திருப்பாடல் நூற்றி பதினெட்டு இருபத்தி நாலு. ஒன்பது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. திருப்பாடல் நூற்றி பதினெட்டு இருபத்தி ஒன்பது. பத்து. என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். யோவான் பதி பதினஞ்சு ஒன்பது.
பதினொன்று. நான் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டுள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. யோவான் பதினஞ்சு பன்னெண்டு. பன்னெண்டு. அச்சம் என்னை ஆட்கொள்ளும் நாளில் உம்மையே நான் நம்பியிருப்பேன். மத்தேயு திருப்பாடல் ஐம்பத்தி ஆறு மூணு. பதிமூணு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? திருப்பாடல் இருபத்தி ஏழு ஒன்று. பதினாலு. ஆண்டவரே, உம்மை நாடி வருவோரை நீர் கைவிடுவதில்லை. திருப்பாடல் ஒன்பது பத்து. பதினைந்து. உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். ஒன்று பேதுரு அஞ்சு ஏழு. பதினாறு. எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. பிலிப்பியர் நாலு பதிமூணு. பதினேழு. நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர், என் மனதிற்கு வலிமை அளித்தீர். திருப்பாடல் நூற்றி நூ நூற்றி முப்பத்தி எட்டு மூணு. பதினெட்டு. அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவராகிய நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன். யோசுவா ஒன்று ஒம்பது. பதினொம்போது. உங்கள் உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானம் அல்ல, கடவுளின் வல்லமையே. ஒன்று கொரிந்தியர் ரெண்டு அஞ்சு. இருபது. என் அருள் உனக்கு போதும், வலிமின்மையில்தான் வல்லமை நிறைவாக வெளிப்படும். ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பது. இருபத்தி ஒன்று. நான் வலுவற்று இருக்கும்போது வல்லமை பெற்றவனாக இருக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு பத்து. இருபத்தி ரெண்டு. கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழு. இருபத்தி மூணு. ஆண்டவர் இருபத்தி மூணு. ஆண்டவரே உனக்கு முன் செல்வார். அவர் உன்னோடு இருப்பார். அவர் உன்னை விட்டு விலக மாட்டார். அவர் உன்னை கைவிடவும் மாட்டார். அஞ்சாதே, திகையாதே. இணைச்சட்டம் முப்பத்தி ஒன்று எட்டு இருபத்தி நாலு. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாத நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனை அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். ரோமையர் பன்னெண்டு பன்னெண்டு. இருபத்தி அஞ்சு. என் எதிர்நோக்கியிருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். துன்பத்தில் தளரா மனத்துடன் இருங்கள். இறைவேண்டலில் நிலைத்திருங்கள். ரோமையர் பன்னெண்டு பன்னெண்டு. இருபத்தி இருபத்தி ஆறு. பெற்ற தந்தைக்கு செவி கொடு. உன் தாய் முதுமையடையும் போது அவளை இழிவாக எண்ணாதே. நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு. இருபத்தி ஏழு. நீ உன் தந்தையும் தாயும் மகிழ்விப்பாயாக. உன்னை பெற்றவர்களை களி கூற செய்வாயாக. நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு. இருபத்தி எட்டு. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள். மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு. இருபத்தி ஒன்பது. சிரிப்பை விட துயரமே நல்லது. துயரத்தால் முகத்தில் வருத்தம் தோன்றலாம். அது துயரத்தால் உள்ளத்தை பண்படுத்தும். ஆனால் அது உள்ளத்தை பண்படுத்தும். சபை உரையாடல் ஏழு மூணு. முப்பது. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். மாற்கு பதினஞ்சு பதினாறு. நன்றி.